உங்க ஆர்ஜே அம்சங்க பேசிட்டு இருக்கேன். மேம், ஃபைனலி உங்ககிட்ட வந்து நீங்க இந்த மாணவர் சமுதாயத்துக்கு சொல்ல நினைக்கிற விஷயம் என்ன அப்படின்றத நம்ம ஆலயம் எஃப்எம் 90 நேயர்களுக்கும் இந்த மாணவர் சமுதாயத்துக்கும் நீங்க சொல்லிடுங்க மேம்.
படிப்போட தொழில்நுட்பத்தோட கருணையவும் தயவையும் இரக்கத்தையும் நம்ம மாணவர்கள் தெரிஞ்சுக்கணும். நமக்கு இரக்கமும் கருணையும் தயவும் நம்மளுக்கு யாருமே நம்மளுக்கு காமிச்சதில்லை. அதனால அதை நம்ம அடுத்தவங்களுக்கு காமிக்க தெரியாது நேச்சுரலா. ஆனா அப்படிலாம் இருக்காங்க மனுஷங்க, அப்படிலாம் இருந்திருக்கு அப்படிங்கிற அந்த ஹிஸ்டரிய நம்ம தேடி போய் பழகணும். நாம அடுத்தவங்களுக்கு தயவும் கருணையவும் கிருபையவும் எக்ஸிபிட் பண்ணணும். அதை அடுத்தவங்களுக்கு கொடுக்கும் பொழுது அந்த சமுதாயம் வந்து சூப்பரா வளமான சமுதாயமா நிறைவான ஒரு மக்களா அமைதியோட வாழ்வாங்கங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. இந்த லோகோ ஸ்ட்ரக்சரையும் இந்த ஹியூமன் ரிசோர்ஸ் ஆர்ட் யோகாவையும் இந்திய தேசிய கல்விக் கொள்கையோட இணைக்கணும். எல்லாருக்குமே அதை எடுத்துட்டு போகணும். விஸ்வகுருன்னு சொல்ற மாதிரி இப்போ ஒரு ஆலயம் ஃபவுண்டரை நான் சொல்றேன், இது மாதிரி தான் எல்லாருமே இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த 130 கோடி மனுஷங்கள்ல 30 கோடி பேர் அப்படி இருக்கிறாங்க. அதை வந்து 130 கோடியா மாத்துறோம் அப்படிங்கறது ஒரு எய்மு. அந்த பயணத்துக்கு எனக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்து மாணவர்களையும் பொதுமக்களையும் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்த ஆலயம் எஃப்எம் ரேடியோவுக்கு எனது மறுபடியும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி மேம். இன்னைக்கு என் கூட நீங்க என்னோட ஷோல ஜாயின் பண்ணி இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை நம்ம நேயர்களுக்கும் சரி நம்ம மாணவர் சமுதாயத்துக்கும் சொன்னதுல நாங்க ரொம்பவே சந்தோஷப்படுறோம். Thank you so much for joining us ma'am. So.